நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல பெயர்ச்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பெயர்ச்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமா ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி இதுலயுமே பாருங்க, நல்லா உழைக்கக்கூடிய குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். ஏங்க இவங்க அதிகமா உழைப்பாங்க? ஏன்னா இது காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி அறிவா யோசிக்கணும், ஒரு பார்த்தவன ஒருத்தரை கவரக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட பயங்கரமா இருக்கும். கலை, இசை, நாட்டம், ஒருத்தரை பார்த்த விட பார்த்தவனா கவரக்கூடிய குணம், இது எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ரொம்ப நாகரிகமான குணம் இருக்குங்க கன்னி ராசிக்கிட்ட. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா பர்சனாலிட்டியா போவாப்ல. கன்னிக்கிட்ட பிடிச்சது இதுதானே, எப்படி பர்சனாலிட்டியா போகக்கூடிய குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே இந்த கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி வர்றாருங்க. சரியாந்திர நேரங்க. ஆகஸ்ட் மாசம் இருபதாம் தேதி உங்களுக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் வந்து நிக்கிறாருங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எப்படி ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இசை, கலை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கவங்க, அழகு சம்பந்தமான எந்த ஒரு பொருளா இருக்கட்டும் சரி, வீட்டுக்கு ஒரு பொருள் வாங்கினா சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், நம்முடைய தாம்பத்திய திருமண வாழ்க்கையில தாம்பத்திய சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் கிரகம். மெயின் அந்த ரெடிமேட் சம்மந்தப்பட்டது, இந்த photo line, studio line, computer சம்மந்தப்பட்டது, இது எல்லாமே பாருங்க. சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் தான் ஒரு மனிதனுக்கு நல்ல அனுகூலமே கிடைக்கும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவான் வர சொல்றாங்க. ஏன் சுக்கிரதசை சுக்கிரபுத்தி வந்தா ஏன் ஜாதனோட இது ஏன் பார்க்கணும், நமக்கு ஏதாச்சும் யோகத்தை கொடுக்க மாட்டாரான்னு பார்ப்பாங்க. ஏன்னா குருங்கிறது லேட்டாக கொடுப்பாரு, இவர் வந்தவொன்னே அள்ளி கொடுத்து போயிட்டே இருப்பார் சுக்கிர பகவான். அதான் ஸ்பெஷலான கிரகங்கிறாங்க, அசுர குரு. எப்போதுமே உங்க ராசிக்கு அவர் நல்லவர் தெரியுங்களா? உங்களுக்கு பாருங்க, குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகம், வருமானத்தை, ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி வரும், ரெண்டாம் இடமாவே வருமான இன்கம் தான். இப்ப பாருங்க, ரெண்டாம் வீட்டுல என்னென்ன இருக்கு? குடும்பம் இருக்கு, வருமானம் இருக்கு. ஒன்பதாம் இடத்துல என்ன இருக்கு? உங்களுடைய அப்பா, தந்தை எல்லாமே கிடைக்கக்கூடிய புண்ணியம். திடீர்னு ஒருத்தர் மனிதனுக்கு யோகம் வருதுன்னா ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா கண்டிப்பா யோகம் வந்துருங்க. அப்படிப்பட்ட கிரகம் எங்கேமா இருக்கு உங்களுக்கு? பதினோராம் இடத்துல போய் லாபத்துல போய் நிக்குது. அப்ப இங்க கெட்டதா சொல்ல முடியும்? கெட்டதுக்கு வேலையே இல்லை ராஜா. இதை விட சூப்பரான யோகம் ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சூரிய புத ஆதித்ய யோகம். ஆட்சி பெற்ற சூரியனை சேர்ந்து புதன் சேர்றாரு. இந்த நேரம் மிஸ் ஆகாது. ஜாதகத்துல மட்டும் புதனும் சுக்கிர பகவானும் யாருக்கு நல்லா இருக்கோ எல்லாம் தயவு செஞ்சு ஜாதகனோட எடுத்து பார்த்துக்குங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னா, இதுக்கு முன்னாடி கேட்டு பார்த்தீங்கன்னா அந்த கண்ட சனி யாருக்கு சனி சரியில்லையே இங்க பிரேக்கை கொடுத்து விட்டாரு தெரியுமா? என்ன பண்ணாரு? கடனை கொடுத்தாரு, பகையை கொடுத்தாரு, பொருளாதார தடையை கொடுத்தாரு, வேலை உத்தியோகத்துல தடையை கொடுத்தாரு, இட பிரச்சனை கொடுத்தாரு, பூமி பிரச்சனை கொடுத்தாரு. வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம் ராஜா. பத்தாம் இடத்துல குரு இருந்தாரா? கேளுங்களேன், யாரு அதுல குருவும் சனியும் சரியில்லையோ ரீசெண்டா இப்ப பாருங்க, ஏதாச்சும் ஒரு வழக்கோ வம்போ த வருமானத்தை இன்கம்ல தடையோ பொருளாதார தடையோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இதுல தலையாட்டுவாங்க, ஆமாங்க இருந்துச்சுங்க அப்படிம்பாங்க. ஏன்னா இவ்வளவு கஷ்டத்தை பார்த்தது யாருன்னா கண்டிப்பாக அந்த கன்னி ராசி படிப்பு கல்வி சரியா. ஏன்னா கேது ஒன்றரை வருஷம் அப்படியே போட்டு ஒரு குழப்பி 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 ஒரு இடத்துல உட்கார வச்சு விட்டார் அவர். இவர்கிட்ட ஸ்டெடியா மைண்டே கிடையாது, ஸ்டெடியா முடிவெடுக்கிறது பக்குவமே இவர்கிட்ட இல்லையே. ஒன்றரை வருஷமா கேட்டு பாருங்களேன் அவங்கள, மருத்துவமனைக்கு மட்டும் எத்தனை பேர் போனாமான்னு கேட்டுப்பாங்களே, கடன் பகை எதிரி எல்லாமே இருந்துச்சு. இந்த கேது இப்ப விலகி தான் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நல்லா பலன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் இந்த ரெண்டு மாசம் ஜூன் மாசம் புதன் வக்கரத்துல இருந்தாருங்க, பண வருமானத்தை கண்டிப்பா தடை வந்துச்சுங்க, வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா தடை வந்துச்சுங்க. ஓப்பனா எழுதியே கொடுக்கலாங்க. ஜூன் ஜூலைக்குள்ள கேட்டு பாருங்க, ரீசெண்டா அந்த ரேட் இந்த டேட்ல இருந்து கேட்டு பாருங்க, கண்டிப்பா மாறாதீங்க. இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா சேஞ்ச் ஆகுது, எல்லாமே மாறுது, எல்லாமே தலையெழுத்தே மாறுது. வெளிநாடு யோகம் வெளியூர் யோகம் எத்தனை பேர் முயற்சி பண்றீங்க? முயற்சி பண்ணுங்க. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை முயற்சி பண்ணுங்க? முயற்சி பண்ணுங்க, வேலை கிடைக்கும். ஏன் வெளிநாட்டை வேலை கிடைக்கும் ஏன் சொல்றீங்க? எதை வச்சு சொல்றீங்க? உங்க ராசி அதிபதி பன்னெண்டாம் இடத்துல ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் வர்றாருங்க. வந்து சூரிய புதாதித்ய ஆதியோ அதுல இருந்து நேரா பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா வேலை மாறணும். வேலை நல்ல வேலையா சூப்பர் வேலையா அனுகூலமான வேலையா பக்காவா அமையும்.
ராசி அதிபதி சூரியனும் புதனும் பார்க்கும்போது ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க. வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர் பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போனாலும் சரி, பக்கவா இருக்கு. இங்கேயும் வேலை பார்க்குறவங்க வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். ஏன் இங்கேயும் வேலை பார்த்தா நல்லா இருக்குங்கிறீங்க? சுக்கிரபகவான் பதினொன்று லாபத்தை போய் உட்காந்துருக்காரு. ரெண்டாம் வீட்டு பதினோராம் இடத்துல இருக்கும்போது லாபத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்ப வருமான பொருளாதாரம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் இங்கே பார்க்க நல்லா இருக்கும். அரசாங்க வேலையை எழுதிக்கிட்டே இருங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை நிறைய கிடைச்சிரும். எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் சரி லோன் சாங்ஷன் ஆகும். இப்ப லோன் சாங்ஷன் ஆகக்கூடிய நேரம் வருது. அதாவது இந்த சூரியன் நேரா ஆறாம் இடத்தை பார்க்குற, கண்டிப்பா லோன் சாங்ஷன் ஆயிரும், லோன் கிடைச்சிரும். பாத்துங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறார். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, எல்லாமே ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது. இப்ப வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குற யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப சொந்தமா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. நேரம் பக்காவா இருக்குது. ஏன் வீடு இடம் பூமி வாங்குவேன்னு சொல்றீங்க? குரு சுயசாரம் வாங்கி நேரம் நாலாம் இடத்தை பாக்குறாருங்க. கண்டிப்பா வீடு கிரகப்பிரவேசம் பண்ணி தாங்க ஆகணும், பூமி பூஜை போட்டு தான் ஆகணும். குரு யாரு அது நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே பக்காவா இருக்கும். அது இல்லாம உங்க ராசிக்கு செவ்வாய் வந்ததுனால தான் நீங்க வீடு கட்ட போறீங்க, இடம் வாங்க போறீங்க. அது சம்பந்தப்பட்ட வழக்கு சரியாகணுமா விஷயத்தையே சொல்றதுனால சொல்லவே முடியாது. கன்னிராசி எந்த கிரகம் கெட்ட இடத்துல இல்லை, நல்லா இருக்குது. இப்ப வீடு, இடம், பூமி, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து எல்லாமே சரியாகும். கணவன் மனைவி சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் இல்லை, எழுதியே கொடுக்கலாம். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், எந்த திருமணம் சரி, திருமணத்தை சூப்பரா அமைச்சு கொடுப்பார். எந்த பேங்க்லையும் லோன் சாங்ஷன் பண்ண வைப்பார். இது ரெண்டுமே சக்சஸ் ஆகும் பாத்துங்க. ஏன்னா திருமண ஸ்தானத்தை யாரு செவ்வாய் பாக்குறாருங்க. அதனால பெண்களுக்கு சூப்பரா இருக்கும், ஆண்களுக்கும் சூப்பரா இருக்கும். பதினோராம் இடத்துல சு சுக்கிர பகவான் இருக்கிறனால காதல் திருமணம், குடும்பத்துல ஒரு சுப செலவு சுபகாரமே கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். ஏன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போகும், இப்ப கிடைச்சிரும். வீடு, இடம், பூமி எல்லாமே இருக்கும். மெயினாக லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பா அந்த மாசம் ஃபுல்லாவே எடுங்க. இந்த சுக்கிர பயிற்சி ஃபுல்லாக விடாதீங்க. பெருங்கொண்ட பணம் நகை வாங்கணும், இல்லை பணம் வாங்கணும், இல்லை பெருங்கொண்ட பணம் லாட்ரி யோகம் அடிக்கணும். அப்போ ஜாதக தசாபுத்தி யாருக்கோ அவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை எடுத்து போறாங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை முப்படுங்க, வெற்றி நிச்சயம். கலைத்துறை நல்லா இருக்கும், ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். அடுத்து எந்த ஒரு கமிஷன் ஆனாலும் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், கட்டிடத்துறை நல்லா இருக்கும், அரசியல் துறை நல்லா இருக்கும், அரசாங்கத்துறை நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு கன்னிராசியை பொறுத்தவரை. சுக்கிரவான் நல்ல யோகத்துல இருக்காரு, அதனால சொல்றோம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா ஒரு புத்திசாலி குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே வெற்றியா வருது. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பரா இருக்கு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது எல்லாமே இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. பாத்துக்கங்க, விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குது, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க அஸ்தனத்துல பிறந்தவங்க. இப்படி அஸ்தத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி நிறைய கற்பனை, நல்ல தன்னுடைய குடும்பம் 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 ஃபேமிலிகள் தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. அஸ்தனத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலம் வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே பக்காவா இருக்கும்.
எது அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு லாபம், வருமானம், வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒரு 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 திடீர் யோகம் உங்களுக்கு வருது பாத்துங்க. அஸ்தலத்துல பிறந்தவங்களுக்கு ஆசிரியர் வேலையா இருக்கட்டும், இல்லை நகையார வச்சிருக்கா இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸாக இருக்கும், கலைத்துறையா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா இருக்கு பாத்துங்க. குழந்தை பாக்கியம், திருமணத்தோட தடை எல்லாமே நீங்கி நல்லா அனுகூலம் வருது. ஆனா வேலை உத்தியோகம் ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரச்சில பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு தன்மானத்தோட இருக்கக்கூடிய தைரியமா இருக்கணும். நல்லா ஒரு எது எந்த ஒரு பிரச்சனை ஃபேஸ் பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க சித்திரத்துல பிறந்தவங்க. லைஃப்ல எல்லாமே தடை தாமதம், புள்ளிஞ்சு விட்டார் அப்படியே சித்திரத்துல பிறந்தவங்க. கேட்டு பாருங்க, இப்போ இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் அவங்க சுய இதே இல்லை, நிறைய தடை, பிரச்சனை, வம்பு, வழக்கு எல்லாமே பார்த்துட்டு நொந்து போயிருக்காங்க. இனிமேல் நல்ல நேரம் வருது உங்களுக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்தில் மாற்றம், மருத்துவர், அடுத்து கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, எந்த துறையா இருக்கும் வேலை உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், அனுகூலம் எல்லாமே தேடி வருது. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் தேடி வருது பார்த்துங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.